பட்டினத்து அடிகளருளிச் செய்த கோயில் நான்மணி மாலை பாடல் நாற்பது. சதுர்முகன் தந்தைக்கு கதிர்விடு கடவுள் ஆழி கொடுத்த பேரருள் போற்றி. முயற்சியொடு பணிந்த இயக்கர் கோனுக்கு மாநிதி இரண்டும் ஆனாய் பெருவளத்து அலகை ஒன்றும் தளர்வின்றி நிறுவிய செல்வம் கொடுத்த செல்வம் போற்றி. தாழ்நிழல் அடைந்த மாணிக்காக நான்முறை பிறழாது கோன்முறை வலித்து பதைத்து வரும் கூற்றை படிமிசை தெறிக்க உதைத்துயிர் அளித்த உதவி போற்றி. குலை குலை குலைந்த நிலையாத்தேவர் படுபேர் அவலம் இடையின்றி விலக்கி கடல்விடம் அருந்தின கருணை போற்றி. தவிராச்சிற்றத்து அவுணர் மூவையில் ஒல்லனல் கொழுவி ஒரு நொடி பொடிபட வில்லொன்று வளைத்த வீரம் போற்றி. பூமென் கரும்பொடு பொடிபட நிலத்து காமனை பார்த்த கண்ணுதல் போற்றி. தெய்வயாளி கைமுயன்று கிழித்தென கரியொன்று உரித்த பெருவிரல் போற்றி. பண்டு பெரும்போர் பார்த்தனுக்காக கொண்டு நடந்த கோலம் போற்றி. விரற்பதம் ஒன்றில் வெள்ளிமலை எடுத்த அரக்கனை நெறித்த ஆண்மை போற்றி. விலங்கல் விண்டு விழுந்தன முன்னால் சலந்தரன் தடிந்த தண்டம் போற்றி. தாதையை எறிந்த வேதியர் சிறுவர்க்கு பரிகலம் கொடுத்த திருவுளம் போற்றி. நின்முதல் வழிபட தன்மகன் தடிந்த தொண்டர்மனையில் உண்டல் போற்றி. வெண்ணெய் உண்ண எண்ணுபு வந்த நந்தாவிளக்கை நுந்துபு பெயர்த்த தாவுபுல் எலிக்கு மூவுலகால நொய்தினில் அளித்த கைவலம் போற்றி. பொங்குலை அழல்வாய் புகைவிழி ஒருதனி சிங்கம் கொன்ற சேவகம் போற்றி. வரிமிடற்று எருள்வழி மணியுகு பகுவாய் உரகம் பூண்ட ஒப்பனை போற்றி. கங்கையும் கடுக்கையும் கலந்துழி ஒருபால் திங்கள் சூடிய செஞ்சடை போற்றி. கடவுள் இருவர் அடியும் முடியும் காண்டல் வேண்ட கணற்பிழம்பாகி நீண்டு நின்ற நீளம் போற்றி. ஆலம் பில்குனின் சூலம் போற்றி. கூறுதற்கு அரியனின் ஏறு போற்றி. ஏகல் வெற்பன் மகிழும் மகட்கு இடப்பாகம் கொடுத்த பண்பு போற்றி. தில்லை மாநகர் போற்றி. தில்லையுட் செம்பொன் அம்பலம் போற்றி. அம்பலத்தாடும் நாடகம் போற்றி என்றாங்கு என்றும் போற்றினும் எந்தனக்கு இறைவ ஆற்றல் இல்லை ஆயினும் போற்றி போற்றினின் புலம்பு அடிக்கே. இதன் பொருள், பிரமனுடைய தந்தையாகிய திருமாலுக்கு ஒளிவிடுகின்ற தெய்வத்தன்மை பொருந்திய சக்கரத்தை அருளிய உன் திருவருளுக்கு வணக்கம். முயற்சியோடு பணிந்த இயக்கர் கோனாகிய குபேரனுக்கு சங்கநிதி பதுமநிதி ஆகிய இரண்டு நிதிகளையும் குறையாத பெருவளத்தை உடைய அழகாபுரியையும் எல்லையற்ற செல்வத்தையும் அளித்த செல்வனே உனக்கு வணக்கம். உன்னுடைய பாதார விந்தங்களை சரணமாக அடைந்த பிரம்மச்சரியாகிய மார்க்கண்டேயனுக்காக நாள் தவறாமல் தன் பணியை செய்து வரும் யமன் வந்தபோது அவனை உதைத்து மார்க்கண்டேயனுக்கு நீண்ட ஆயுளை அளித்த உன் உதவிக்கு வணக்கம். மிகுந்த நடுக்கத்தினை அடைந்த தேவர்களின் துன்பத்தை தாழாமல் விலக்கி கடலிலிருந்து எழுந்த ஆலகால விடத்தை பருகின உன் கருணைக்கு வணக்கம். திரிபுராந்திகளின் மூன்று கோட்டைகளை தீயிட்டு கொளுத்தி ஒரு நொடியில் சாம்பலாகுமாறு மேருமலையை வில்லாக வளைத்த உன் வீரத்திற்கு வணக்கம். கரும்பு வில்லோடு சாம்பலாகுமாறு மன்மதனை எரித்த உன் நெற்றிக்கண்ணுக்கு வணக்கம். தாருகாவனத்து முனிவர்கள் ஏவிய யானையை கிழித்து அதன் தோலை போர்த்திய உன் பெருவெற்றிக்கு வணக்கம். முன்பு பெருவீரனாகிய அர்ஜுனனுக்காக நீ எடுத்த வேட்டுவ கோலத்திற்கு வணக்கம். வெள்ளிமலையை எடுத்த ராவணனை கால்விரல் ஒன்றினால் நெரித்த உன் ஆண்மைக்கு வணக்கம். மலை பிளவுபட்டு விழுந்தது போன்று சலந்தரனை அழித்த உன் ஆற்றலுக்கு வணக்கம். தன் தந்தையின் கால்களை வெட்டிய சண்டீசருக்கு உன்கலம் கொடுத்த உன் திருவுள்ளத்துக்கு வணக்கம். உன்னை உபசரிக்க தன் மகனாகிய சீராள தேவனை அறிந்த சிறுத்தொண்ட நாயனாருடைய வீட்டில் நீ உண்டமைக்கு வணக்கம். வெண்ணெய் உண்பதற்காக எண்ணி வந்து நந்தா விளக்கை தூண்டிய எலிக்கு மூவுலகு ஆள விரைந்து அருள் செய்த உன் கை வண்ணத்திற்கு வணக்கம். பொங்கும் பிடரியையும் அழல் போன்ற வாயையும் உடைய புகை விழியையும் உடைய சிங்கத்தை கொன்ற உன் வீரத்திற்கு வணக்கம். கொடிய பாம்பை அணிந்துள்ள உன் ஒப்பனைக்கு வணக்கம். கங்கையும் கொன்றையும் கலந்து ஒரு பக்கத்திலும் திங்களை மறுபக்கத்திலும் சூடிய உன் செஞ்சடைக்கு வணக்கம். திருமாலும் பிரமனும் முறையே உன் அடியையும் முடியையும் காண்பதற்காக முயன்றபோது நீ கணற்பிழம்பாகி நீண்டு நின்ற உன் நீளத்திற்கு வணக்கம். விஷம் கக்கும் உன் சூலத்திற்கு வணக்கம். சொல்வதற்கரிய நின் வாகனத்திற்கு வணக்கம். ஒப்பற்ற மலையரசன் மகிழும் மகளாகிய உமாதேவியாருக்கு இடப்பாகம் கொடுத்த உன் பண்பிற்கு வணக்கம். தில்லை மாநகருக்கு வணக்கம். தில்லையுள் செம்பொன் அம்பலத்திற்கு வணக்கம். அம்பலத்தாடும் நின் கூத்திற்கு வணக்கம். எனக்கு இறைவனே, உன் திருவடிகளை எப்பொழுதும் போற்றும் ஆற்றல் இல்லை என்றாலும் எனக்கு அருள் செய்வாயாக என வேண்டுகின்றார்.
பட்டினத்து அடிகள் அருளிச் செய்த கோயில் நான்மணிமாலை முற்றுப்பெற்றது.